அனிமல் விலங்கு விலங்கு. பிளைண்ட் குருட்டு குருட்டு. டோர்னமெண்ட் போட்டி போட்டி. ஸ்பாட் குறிப்பிட்ட இடம் குறிப்பிட்ட இடம். அரவுண்ட் சுற்றி சுற்றி. கான்சிஸ்டன்ட் சீரானது சீரானது. ஸ்விங் ஊஞ்சல் ஊஞ்சல். கான்சர்ன் அக்கறை அக்கறை. கிவ் கொடுங்கள் கொடுங்கள். கம்பைன் இணை இணை. இன்கிரீடியன்ட் மூலப்பொருள் மூலப்பொருள். ப்ராமிஸ் வாக்குறுதி வாக்குறுதி. டேஸ்ட் சுவை சுவை. எக்ஸ்பிளைன் விளக்க விளக்க. என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு. கண்டெய்னர் கொள்கலன் கொள்கலன். ஷெல்டர் தங்குமிடம் தங்குமிடம். எய்ட் உதவியாளர் உதவியாளர். ஆட்டிட்யூட் அணுகுமுறை அணுகுமுறை. ஹேண்ட்ஃபுல் கை நிறைய கை நிறைய.